என்னடா நம்மளும் அரை மணி நேரம் சமைச்சிக்கிட்டு இருக்கோம், ஏ, முடிஞ்ச பாடு இல்லையே. ச்சே. ஏ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இப்போ நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன சமைக்கிறேன்னா கஞ்சி சமைக்கிறேன். பட் அது மேட்ரு கிடையாது. மேட்ரு என்னன்னா, இப்போ நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன்றதை இங்கிலீஷில் எப்படி சொல்லணும்? ஐ ஆம் குக்கிங் now. இங்கே நீங்கள் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் தினமும் சமைக்கிறவங்களா? நேத்தி சமைச்சிங்கன்னா ஐ குக்டு ஃபுட் எஸ்டர்டே. இப்போ சமைக்கிறீங்கன்னா I am cooking food now. நாளைக்கு சமைப்பீங்கன்னா I will cook food tomorrow. இதில் ஒன்று நீங்கள் கவனிச்சிங்களா? நேத்தி சமைச்சிங்க, இன்னைக்கு சமைக்கிறீங்க, நாளைக்கு சமைப்பீங்க. தினமும் சமைக்கிற ஒருத்தரா நீங்கள்? ஸோ அப்போது இந்த மூணு sentence, I cooked food yesterday, I am cooking food now, I will cook food tomorrow, இந்த மூணு சென்டென்ஸையும் சேர்த்து ஒரே சென்டென்ஸாக சிம்பிளாக சொல்லலாம். அதுதான் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். இப்போ இந்த மூணுத்துலேயும் cooked, am cooking, will cook, இந்த மூணுத்துலேயும் காமனான வேர்டு குக். அந்த வேர்டை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அதுதான் simple present tense. I cook food every day, இதுதான் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். மூணுத்தையும் சேர்த்து ஒரே வார்த்தையில் ஒரே வரியில சொன்னால் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். இது எப்படின்னா, நீங்கள் தினமும் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, அன்றாடம் செய்யும் ஒரு விஷயத்தை ஒரே வரியில் எளிமையாக சொல்வதே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். இப்போ நான் தினமும் சமைக்கிறவன், I cook food every day. இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் செய்கிற விஷயத்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லி ட்ரை பண்ணுங்களேன். இப்போ நீங்கள் தினமும் ஆஃபீஸ் போகிறீங்களா? I go to office every day. I will go to office every day சொல்லக்கூடாது. I go to office every day. தினமும் ஜிம் போகிற ஒருத்தரா நீங்கள்? I go to gym every day. Will go சொல்லக்கூடாது. தினமும் பல் தேய்ப்பீங்களா? நம்பலாமா? அப்போது I will brush my teeth every day சொல்லக்கூடாது. I brush my teeth every day. இதுதான் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். இப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் தினமும் தூங்குறவங்களா? I sleep every day. I sleep for eight hours every day. நீங்கள் வேற என்ன பண்ணுவீங்க? தினமும் ஃப்ரெண்டு கூட சண்டை போடுவீங்களா? I fight with my friend every day. I will fight with him every day. அந்த வில்லு வச்சு தான் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணாதீங்க. வில்லு வந்து ஃபியூச்சரை மட்டுமே குறிக்கிறது. வில்லு யூஸ் பண்ணாமல் பேஸ் வேர்டை மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு அர்த்தம் நீங்கள் ரெகுலராக பழக்க வழக்கத்தில் செய்கிற ஒரு விஷயம். இப்போ நீங்கள் சிகரெட் பிடிக்கிறவங்களா? சிகரெட் பிடிக்கிறது தப்பு தான், பிடிக்கக்கூடாது. But I smoke cigarettes every day அப்படின்னு சொல்லணும். ஆனால் சிகரெட் பிடிக்கிறத நிறுத்துங்க. நிறுத்திட்டீங்களா? நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக செய்கிற ஒரு விஷயத்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வச்சு சொல்லுங்கள். அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம், I brush my teeth every day, I sleep every day, I bath every day, ஐ வேற என்ன சொல்லலாம்? நீங்கள் தினமும் டான்ஸ் கிளாஸ் போவீங்களா? I go for dance classes every day. I will go சொல்லக்கூடாது. நம்ம நிறைய பேர் அதுதான் தப்பு செய்கிறோம். Will use பண்ணாமல் பேஸ் வேர்டை மட்டும் வச்சு சொன்னீங்கன்னா அதுதான் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். நீங்கள் ரெகுலராக செய்கிற பழக்க வழக்கத்தை சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வச்சு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நீங்க ஏதாவது ஒரு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வச்சு ஒரு டைலாக்கை கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன். தப்பாக இருந்தால் நான் கரெக்ட் பண்ணுறேன். பாய். கஞ்சி செய்கிறேன். உங்க கூட பேசி பேசி ரொம்ப திக்காயிருச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு பேசுறதுக்கு முன்னாடியே நான் இண்டக்ஷன் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். பாய்.